நண்பர்களே, இன்று செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு நிகழ்ச்சிகளை பாருங்கள், லைக் பண்ணுங்க. அதுக்கு பிறகு ஹைப் பண்ண ஒரு விஷயம் இருக்கும், அதையும் செய்யுங்க. உடனுக்குடன் செய்திகள் வந்து சேரும். சிலர் வந்து செய்திகள் வந்து சேர்வதில்லை என்று குறிப்பிடுகின்றார்கள். அவர்கள் லைக் பண்ணினா செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். இந்த முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நிஃபா வைரஸ் தொடர்பாக ஏற்கனவே நான் குறிப்பிட்டிருந்தேன். இந்த நிஃபா வைரஸ் வந்து தற்பொழுது நிஃபா வைரஸ் மூலமாக முதலாவது மரணம் நடந்திருக்கிறது. இது கோவிட்டை விட மிகப்பெரிய தொற்று என்று இங்கிலாந்து வைத்தியர்கள் தற்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கிலாந்தும் எச்சரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறது. அது தொடர்பாகவே நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம் விரிவாக. வைரஸ் அச்சுறுத்தல். இந்த வைரஸ் என்னன்னா மூளையை தின்னும் வைரஸ் என்றுதான் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மூளை வீக்கம் அடையும், அதற்கு பிறகு முழுமையாக பலவீனம் அடையும், மூளையை தின்னுகின்ற வைரஸ் நிஃபா வைரஸ் அடுத்த தொற்று நோய் என்று அஞ்சப்படுகிறது. இங்கிலாந்தில் அடுத்த தொற்று நோய் அச்சுறுத்தல் என்று அழைக்கப்படுகின்ற இந்த வவ்வால்களால் பரவுகின்ற மூளை வீக்க வைரஸ் நிஃபாவால் ஒரு பெண் இறந்திருக்கின்றார் என்பதுதான் அதிர்ச்சியூட்டும் செய்தி. இந்த பெண் வங்கதேசத்திலே இறந்தது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே இப்பொழுது கிட்டத்தட்ட இந்த வைரஸ் வந்து 75% மக்களை கொல்லும் என்று தொடர்ச்சியாக அச்சப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆண்டும் இது தாக்குகிறது. ஆனால் இப்பொழுது மிகப்பெரிய தாக்குதல். இந்த வரைபடத்தை பாருங்க. இதுல வந்து India, Nepal, Malaysia, Philippines, Thailand போன்ற இடங்களில் இந்த வைரசினுடைய தாக்கம் அதிகரித்திருக்கிறது. அவர்கள் இதைத்தான் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த வரைபடத்தை பாருங்க. கிட்டத்தட்ட 75% மக்களை கொல்லுகின்ற அபாயம் இருக்கிறது என்று சொல்கின்றார்கள். ஆசியா முழுவதிலும் இப்பொழுது கோவிட் பாணி விமான நிலைய சுகாதார பரிசோதனைகள் நடைபெற்று வருகின்றன. வைரஸ் மேலும் பரவக்கூடும் என்ற அச்சத்தின் மத்தியில் இங்கிலாந்து சுகாதார தலைவர்கள் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நிஃபாவில் 40% முதல் 75% வரை அதிக இறப்பு விகிதம் இருக்கிறது. இது கோவிட்-19 விட ஆபத்தானது என்று இங்கே பிரித்தானிய வைத்தியர்கள் குறிப்பிடுகின்றார்கள். 40 முதல் 50 வயதுக்கு உட்பட்டவர் என்று நம்பப்படுகின்ற சமீபத்திய இறந்த நோயாளி ஜனவரி 21ஆம் தேதி அன்று வடக்கு வங்கதேசத்தில் நிஃபா வைரஸ் அறிகுறிகளை அவர் மீது அவர் கண்டிருக்கின்றார்கள். அதுக்கு பிறகு நிஃபா வைரஸ் அறிகுறிகள் தான் முதலில் தெரிந்தன. நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்கள் என்று நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார். அதற்கு பிறகு அவர் இறந்து விட்டார் என்று WHO இப்பொழுது உறுதிப்படுத்தி இருக்கிறது, தெரிவித்திருக்கிறது. அந்த பெண்ணுக்கு ஆரம்பத்தில், பெண் நோயாளி ஆரம்பத்தில் காய்ச்சல், தலைவலி, தசைப்பிடிப்பு, பசியின்மை இருந்தது. பிறகு அவருடைய நிலைமை மிகவும் மோசமடைந்தது.
வலிப்பு ஏற்பட்டது என்று வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட அறிக்கை தற்பொழுது தெரிவிக்கிறது. 6 நாட்களுக்கு பிறகு ஜனவரி 27ஆம் தேதி அன்று அந்த பெண் மயக்கமடைந்து உள்ளூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட பிறகு நிஃபா தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டது. மறுநாள் அவர் இறந்து விட்டார். ஆனால் அவருக்கு எந்த விதமான பயண வரலாறும் இல்லை. என்னடா ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போனார் என்று இல்லை, அவர் அங்கேதான் வாழ்ந்தவர், வங்கதேசத்தில் அங்கேயே இறந்திருக்கின்றார். வவால்களால் மாசுபடக்கூடிய ஒரு விஷயமாக இது இருக்கிறது. நிஃபா தொற்றுக்கான ஆதாரமாக பச்சையான பேரிச்சம்பழ சாற்றை அவர் குடித்ததாகவும் ஐக்கிய நாடுகள் அமைப்பு, அதாவது சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கிறது. இந்த பெண்ணோடு தொடர்பு கொண்டிருந்த 35 பேரும் கண்காணிக்கப்பட்டு வருகின்றார்கள். அவர்கள் சோதனை செய்யப்படுகின்றார்கள். இந்த நிஃபா வைரஸ் மறைந்திருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கதேசத்துடன் எல்லையை பகிர்ந்து கொள்கின்ற கிழக்கு மாநிலமான மேற்கு வங்கத்தில் குறைந்தது 2 நிஃபா வைரஸ் தொற்றுக்கள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. 200 பேர் தனிமைப்படுத்தப்பட்டிருப்பதாக INDIA வின் மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. சர்வதேச அளவில் பரவுமா என்று கேட்டால் WHO உடனடியாக அது பற்றி சொல்லவில்லை. தாய்லாந்து, மலேசியா உள்ளிட்ட பல ஆசிய நாடுகள் பரவலை கட்டுப்படுத்தும் முயற்சியாக கோவிட் பாணியிலான விமான நிலையத்தில் செக்கிங்களை அறிமுகப்படுத்தி இருக்கின்றன. இதற்கிடையில் இங்கிலாந்து நிலைமையை உற்று கண்காணித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று பிரிட்டிஷ் அரசாங்கம் குறிப்பிடுகிறது. இங்கே சுகாதாரத்துறை குறிப்பிடுகிறது. பிரிட்டிஷ்காரர்கள் இந்த அறிகுறிகள் மற்றும் வைரஸ் எவ்வாறு பரவுகிறது என்பது தொடர்பாக விழிப்போடு இருக்க வேண்டும் என்று யூகே சுகாதார பாதுகாப்பு நிறுவனம் UKHSA வலியுறுத்தி இருக்கிறது. நிலையான முன்னெச்சரிக்கைகள் பின்பற்றாவிட்டால் நிச்சயமாக இது பெரிய ஆபத்தாக இருக்கும் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். முக்கியமாக உள்ளூர் உணவுகள் தொடர்பாக அவதானமாக இருக்க வேண்டும். இப்ப வங்கதேசம், INDIA, மலேசியா, தாய்லாந்து, பிலிப்பைன்ஸ் போராக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். இங்கிலாந்துக்கு திரும்பிய பிறகு உங்களுக்கு ஏதாவது அறிகுறிகள் தென்பட்டால், இப்ப காய்ச்சல், நடுக்கம், வலிப்பு நோய் அல்லது தசைப்பிடிப்பு அப்படி ஏற்பட்டால் உடனடியாக NHSஐ தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். கட்டாயம் பயண எங்கெங்கெல்லாம் போய் வந்தீர்கள் என்ற விஷயத்தை அவர்கள் குறிப்பிட வேண்டும், அந்த நோயாளர்கள் குறிப்பிட வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். விலங்குகளிடமிருந்து இந்த வைரஸ் பெரும்பாலும் வௌவால்கள் மற்றும் பன்றிகளிடமிருந்து பரவுகிறது என்றும், ஒருவருக்கு ஒரு நபருக்கு ஒருவரிலிருந்து ஒருவருக்கு தொற்ற முடியும் என்றும் சொல்கிறதான் யூகே தற்பொழுது சொல்கின்ற விஷயம். கோவிட்-19 விட இது மிக ஆபத்தானது என்று குறிப்பிடுகிறது. கடந்த ஆண்டு யூகே சுகாதார பாதுகாப்பு நிறுவனம் UKHSA பொது சுகாதாரத்திற்கு மிகப்பெரிய எதிர்கால அச்சுறுத்தலாக கருதப்படுகின்ற 24 நோய்களின் பட்டியலில் இந்த நிஃபா வைரஸையும் சேர்த்திருக்கிறது. இது உலகளாவிய அவசர நிலைக்கு வழிவகுக்குமா என்பது குறித்து உடனடியாக தெரியாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். கிழக்கு ஆங்கிலியா பல்கலைக்கழகத்தின் தொற்று நோய் நிபுணர் பேராசிரியர் போல் ஹண்டர் தெரிவிக்கும் பொழுது, நிஃபா வைரஸ் உலகளாவிய பரவலுக்கு குறிப்பிடத்தக்க ஆபத்தை ஏற்படுத்துமா என்கின்ற ஒரு கேள்விக்குறி இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். இருப்பினும் நாடுகள் விழிப்போடு இருக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். வைரஸ் தொற்றிய பிறகு மக்கள் அறிகுறிகளை கண்டுபிடிக்க நேரம் எடுக்கும். ஆகவே நிஃபா வைரஸை கண்டறிவது கடினமாக இருக்கலாம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே பாதிக்கப்பட்ட நபர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். இப்ப சமீபத்தில் நாம் பார்த்தது போல் சில வைரஸ்கள் அதிகரித்த தொற்று நோயாக மாறக்கூடும் என்பதில் நாங்கள் மெத்தனமாக இருக்க முடியாது என்று டாக்டர் குறிப்பிடுகின்றார். நிஃபா புதிய தொற்று நோய்க்கு முற்றிலும் காரணமாக இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் தற்பொழுது தெரிவித்திருக்கின்றார்கள். இது பல வவ்வால்களால் பரவுகிறது. பாதிக்கப்பட்ட வவ்வால்களின் மூலமாக அதனுடைய உடல் திரவங்கள், உமிழ்நீர் அல்லது பழங்களில் எஞ்சியிருக்கும் வவ்வாலின் சிறுநீர் மூலம் மக்களுக்கு வைரஸ் பரப்பப்படுகின்றன என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த மக்கள் பின்னர் நெருங்கிய தொடர்பு மூலம் மற்றவர்களுக்கு தொற்று ஏற்படலாம் என்று வைத்தியர்கள் எச்சரிக்கின்றார்கள். இருமல் மற்றும் தும்மல் மூலம் காற்றில் பரவும் வாய்ப்பு இருக்கிறது என்றும், நிஃபா வைரஸ் கடுமையான சுவாச பிரச்சனைகள் மற்றும் ஆபத்தான மூளை வீக்கம் இரண்டையும் ஏற்படுத்துவதன் மூலம் மனிதர்களை கொல்லக்கூடும் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த வைரஸ் மிக கடுமையாக இருக்கிறது. இப்பொழுதுதான் தடுப்பூசி தொடர்பாக இவர்கள் யோசிக்கிறார்கள். ஏற்கனவே கோவிட்டுக்கான தடுப்பூசியை அவர்கள் வெற்றிகரமாக கொண்டு வந்து விட்டார்கள். நிஃபா வைரசுக்கு தடுப்பூசி இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே கட்டாயம் இந்த வைரஸ் உடலுக்குள் 14 நாட்கள் வரை உள்ளுக்கு இருக்கும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இங்கிலாந்துக்கு இது வருவது மிகவும் சாத்தியமாக இருக்கும். கவனமாக இருங்கள். ஏனெனில் வைரஸ் முதன் முதலில் INDIA வில் பல நோயாளர்கள் கண்டறியப்பட்டிருக்கின்றார்கள். மேற்கு வங்கத்தில் தொடர்ச்சியாக இந்த தொற்று நோய் பதிவாகி இருக்கிறது. அதில்தான் ஒருவர் இறந்திருக்கின்றார். 2018 19 பேருக்கு நோய் தொற்றி 17 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதனாலதான் அவர்கள் 75% வந்து உயிரிழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். தாய்லாந்தில சுவர்ணபூமி சர்வதேச விமான நிலையத்தில் இப்பொழுது வங்காளதேசத்திலிருந்து வருகின்ற பயணிகளுக்கு வெப் ஸ்கேனிங் செய்கின்றார்கள். ஆகவே இப்பொழுது மலேசியா போன்ற இடங்களில் தொடர்ச்சியாக ஸ்கேனிங் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வைரஸ் தொடர்பாக மெத்தனமாக இருக்க வேண்டாம். ஆகவே இப்ப வெளியில போயிட்டு வந்தா உடனடியாக உங்களுக்கு காய்ச்சல், தடுமல், இருமல் ஏதாவது வந்தா NHSக்கு போக சொல்கின்றார்கள். அதனோடு அவர்கள் வந்து எங்க போயிட்டு வந்த நீங்க என்ற விஷயத்தையும் சொல்ல சொல்கின்றார்கள். அதுக்கு பிறகு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்து அந்த வைரஸை கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே மிக அவதானமாக இருக்க வேண்டும். நிஃபா வைரஸுக்கு முதலாவது மரணம் தற்பொழுது விழுந்திருக்கிறது. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.